வாங்க, இது ஆன்லைன் ரோசஸோட ரெண்டாவது மாதம் அப்டேட்டு. இது பாருங்கள், நான் போன மாதமே சிண்டரில் வளர்க்குறத பற்றி போட்டிருப்பேன். இது ரெண்டாவது மாதம் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக இருக்குது. இப்போ மொட்டெல்லாம் விட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அந்த மொட்டெல்லாம் நம்ம கலர் பார்த்து கரெக்டாக தான் வாங்கியிருக்கோமான்னு பார்த்துட்டு கட் பண்ணிடணும். ஏன்னா நிறையா எனர்ஜி எடுத்துக்கிறோம். செடி ரொம்ப சின்ன செடி. பாருங்கள், இந்த சிண்டரில் தான் வளர்க்குறேன் நான். ஏற்கனவே சொல்லியிருப்பேன். பாருங்கள், அந்த மிடாஸ் டச்சுங்கிற எல்லோ ரோஸ் இது. சிண்டரில் வந்து என்ன கொடுக்குறேங்கிறத நான் போன வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன் நான். இதுக்கு ஒரு மாதம் டுவெல் சிக்ஸ்டி ஒன் என்பிகே தாக்கத்தோடு கலந்து கொடுக்குறேன். வீக்லி ஒன்ஸ் வந்து மைக்ரோ செவன் மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்குறேன். இது பாருங்கள், இது வந்து கொக்கோபீட்டில் அதே டைமில் நட்டு தான். வளர்ச்சி, இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொக்கோபீட்டில் கொஞ்சம் ஸ்பீடு தான், சிண்டரை விட கொக்கோபீட் ரொம்ப ஸ்பீடு. ஏன் அப்படின்னா சிண்டர் வந்து மூணு நேரம் தண்ணி ஊற்றணும், தண்ணி நிற்கவே நிற்காது. ஆனால் கொக்கோபீட் அப்படி இல்லை, காலையில் ஒன்ஸ் நீங்கள் ஃபுல்லாக தண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மறுநாள் தான் ஷ ஷவரிங் மட்டும் கொடுத்தா போதும். ரொம்ப லைட் வெயிட் கொக்கோபீட். எனக்கு தெரிஞ்சு கொக்கோபீட் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. சிண்டரும் ஓகே தான், சிண்டரில் வளர்த்து பார்க்கலாங்கிறது தான் இப்போ இப்போ தான் ட்ரை பண்ணுறேன் நான் சிண்டரில். ஆனால் என்ன கொடுக்குறேனோ கொக்கோபீட் ஃபீடு அதே தான் சிண்டருக்கும் கொடுக்குறேன். பாருங்கள், இதெல்லாம் கொக்கோபீட்டில் வளர்ந்த பெரிய செடிங்க, எவ்வளோ பெருசாக. இதெல்லாம் வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி. இது வந்து ஒயிட் அவலான்ச்சு, எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். அதோட ஷைன் பாருங்கள், அந்த செடியில் அவ்வளோ நல்லாயிருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி. இது எல்லாமே வந்து கொக்கோபீட்டில் தான். சிண்டரில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் ஆன்லைனில் வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். ஃபார்ட்டி டேஸ் ஆச்சு. அதோட வளர்ச்சியெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் நான் போடுறேன். இது எல்லாமே சிண்டர் தான். ஃபுல்லாக பாருங்கள், கிட்டத்தட்ட சிண்டரில் பாதி, கொக்கோபீட்டில் பாதி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இது ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆன செடியை தான். ஃபஸ்ட்டு மந்தில் டுவெல் சிக்ஸ்டி ஒன்னும் தாக்கத்தோடு கலந்து கொடுத்தோம். ஹியூமிக் ஒரு வாரத்துக்கு ஒன்ஸ் கொடுத்தோம். அப்புறம் மைக்ரோ செவன் வீக்லி ஒன்ஸு. அப்புறம் எப்பயும் போல் இன்செக்டிசைடு எக்ஸோடஸ் அது ஸ்ப்ரே பண்ணணும். பாருங்கள், அதோடய வளர்ச்சியெல்லாம் எல்லாம் மொட்டு விட ஆரம்பிச்சிருச்சு. அந்த மொட்டெல்லாம் நம்ம கட் பண்ணிடணும். இப்போ செகண்ட் மந்தில் வந்து இதுக்கு வந்து அதே என்பிகே மட்டும்தான் சேஞ்ச் ஆகும். தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிற என்பிகே தான் நம்ம கொடுக்குறோம். அது என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தனியாக அப்லோட் பண்ணுறேன். இது எப்படி பாட் பண்ணிங்க அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோவும் நெக்ஸ்ட்டு நான் அப்லோட் பண்ணுறேன். நான் இனிமேல் நீங்கள் யாரும் வெயில் காலத்தில் செடி வாங்கி வளர்க்காதீங்க. இதெல்லாம் வந்து மழை காலத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஜனவரியிலலாம் வளர்த்துருந்தீங்கன்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். இனிமேல் வந்து புதுசாகலாம் வாங்கி நம்ம வளர்த்தோம்னா அது அந்தளவுக்கு சக்ஸஸ் ரேட் கிடைக்காது. எனக்கு வாங்கின முப்பது செடியும் நல்லாவே வந்துடுச்சு, எந்த ஃபெயிலியர் கிடையாது. ஆன்லைன் ரோசஸ் புஷ்பாஞ்சலி பிரணபீரில் தான் இதெல்லாமே வாங்கினேன். நீங்கள் ஐநூறுரூபாய்க்கு மேலே வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜ் எதுவும் கிடையாது. ப்ளூ டாட்டில் தான் அனுப்புகிறாங்க.
ஃப்ரீ டெலிவரி தான். செடி பரவாயில்ல, நூற்றம்பது ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது செடி. நீங்கள் கொஞ்சம் டிஏ ரோசஸ் அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வருது. உங்கள் செடியை பொறுத்து இருக்குது. ரொம்ப ஈஸி தான், பேர் ரூட்டடாக தான் வரும். வளர்க்குறதும் ரொம்ப ஈஸி. மண்ணில் வளர்க்குறத விட எனக்கு இது ரொம்ப ஈஸியாக தெரியுது.